அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா, மனையின் வகைகளும் அதன் தர நிலைகளும் அப்படின்றது. என்னங்க சார் ஒரு சைட்டில் கூடுமா இப்படியெல்லாம் பேசுவீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆமாங்க, இன்றைக்கி ஒரு லேஅவுட் போடுறாங்கன்னு வச்சிங்களா, ஒரு லேஅவுட்டில் வந்து ஒரு 60-70 சைட் இருக்குன்னா கிட்டத்தட்ட பாதி தான் வந்து உடனே விற்கும். மீதி பார்த்திங்கன்னா உடனே விற்காது. பாதி மனைகளுக்கு வந்து ஒரு விதமான ரேட்டும், மீதி பாதி மனைகளுக்கு வந்து ஒரு விதமான ரேட்டும் கொடுப்பாங்க. ஏன்னா வாஸ்துன்னு ஒரு சப்ஜெக்டு வந்து இந்த மனைகள் வாஸ்து ரீதியாக மனைகளை சைட்டை பார்க்கறதுனால இந்த பாகுபாடுங்க. மற்றபடி எல்லா சைட்டுக்குமே வந்து 2 ஆண் பகுதி 2 பெண் பகுதி தான். ஈசானி ஆண் பகுதி, அக்னி பெண் பகுதி, வாயு பெண் பகுதி, குபேர மூலம் ஆண் பகுதி. அது வந்து எல்லா சைட்டுக்குமே அதுதான். இருந்தாலும் வாஸ்துன்றது ஒரு சயின்ஸ் இல்லைங்களா? அதனால் வந்து அந்த சயின்ஸ் ரீதியாக பார்க்கும்போது அதில் வந்து சைட்டுகளுக்கு அதனுடைய தரங்கள் நிர்ணயிக்கிறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா பஞ்சபூத தத்துவத்துக்கு உண்டானது தான் நம்ம மனை. இந்த இடம் காற்று நீர் பகுதி, ஜலப்பகுதி, இந்த பக்கம் நெருப்பு பகுதி, இந்த பக்கம் நிலப்பகுதி, இந்த பக்கம் காற்று பகுதி, சென்டர் ஆகாயம். இது பொதுவாக வந்து எல்லாருக்கும் தெரியக்கூடிய ஒன்று தான். ஏன் நான் சொல்கிறேன்னா, இந்த பூதகணங்களை பேஸ் பண்ணி தான் இந்த தர நிர்ணயம் எல்லாமே. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஈசானிய வழியாக தான் ஏர் வென்டிலேஷன் அதிகமாக இருக்கணும். இந்த சைடு அடைபட்டிருக்கணும் அதிகமாக, புரிஞ்சுதுங்களா? அப்புறம் தாழ்ந்துருக்கிறது எல்லாமே உங்களுக்கு தெரியும். எந்த சைடு வந்து தாழ்ந்திருக்கணும், இறங்கி இந்த சைடு தாழ்ந்திருக்கணும், இந்த சைடு உயர்ந்திருக்கணும். சென்டரில் இருக்கிற ஆகாய பகுதி பிரம்மஸ்தானம். பஞ்சபூத தத்துவத்தின் பிரகாரம் நவகிரகங்களும் பஞ்சபூதங்களும் பல தெய்வங்களும் இந்த ஒரு சைட்டில் வந்து இருக்குது. இப்போ வந்து வாஸ்து ரீதியாக அறிவியல் பூர்வமாக ஒரு சில மனைகளுக்கு வந்து பொதுவாக வேல்யூ அதிகம். அது எப்படின்றது நம்ம ஆர்டர் பிரகாரம் பார்த்துடலாம். இதில் நீங்கள் பார்க்குறது வந்து வடகிழக்கு மனை. ஒரு லேஅவுட் போட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த சைடு தான் அதிகமாக ஓடணும். ஃபஸ்ட்டு வந்து இந்த சைடு தான் அதிகமாக ஓடும். ஏன்னு கேளுங்க, இந்த சைடில் இருக்கிற ரோடு வடகிழக்கு ரோடு இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து எப்பவுமே ஏர் வென்டிலேஷன் இருக்கும். இங்கே யாரும் ஊடு கட்டிட்டு வரமாட்டாங்க. இந்த சைடு யாரும் ஊடு கட்டிட்டு வரமாட்டாங்க, இங்கேயும் யாரும் ஊடு கட்டிட்டு வரமாட்டாங்க. ஏன் வரமாட்டாங்கன்னா ரோடு அதனால் இந்த சைடு வந்து யாரும் வீடு கட்டிட்டு வரமாட்டாங்க. அதனால் இந்த ஒரு லேஅவுட் போட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு உடனே மூவ் ஆகுறது இந்த வடகிழக்கு கார்னர் சைட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த சைட்டு தான் முதல்ல மூவ் ஆகும் எல்லாத்துலேயுமே. சில பேர் வந்து அந்த சைட்டே புக் பண்ணி வச்சுக்குவாங்க. ஓனரே வந்து இல்லைங்க இந்த சைட்டு வந்து போயிடுச்சு, இது நாங்கள் வாங்கிட்டோம்னு சொல்ல மாதிரி ஆரம்பத்துலேயே விற்கிறதுக்கு முன்னாடியே புக் பண்ணிடுவாங்க. புரியுதுங்களா? இது வந்து தங்கமனை மாதிரி வடக்கு கிழக்கு ரெண்டு பக்கமும் ரோடு இருக்கிறது A+ அப்படின்னு வச்சுக்கலாம். புரியுதுங்களா? இதில் வந்து ஏர் சர்க்குலேஷன் பேஸ் பண்ணியிருக்கிறதுனால எப்படியா இருந்தாலும் இந்த சைடில் வீடு கட்டிடுவாங்க, இந்த சைட்லேயும் வீடு கட்டிடுவாங்க. அவங்க வாஸ்து ரீதியாக உங்களுக்கு வந்து 24 ஹவர்ஸு காத்தோட்டமும் வெளிச்சமும் பெருசாக தடைபடாதுன்னு ஒரே காரணத்துக்காக இந்த சைட் வந்து மிகப்பெரிய நல்ல கிராக்கியாக இருக்கும். ஈஸியாக புக் பண்ணிடுவாங்க. போனதுமே இது மாதிரி சைட் இருக்கான்னு தான் எல்லாருமே விஷயம் தெரிஞ்சவங்க தேடுவாங்க. இது வந்து A+. இந்த மாதிரி சைட் வந்து இருக்கிறதுலையே எல்லா சைட்டுக்கும் ராஜா மாதிரி. அதுக்கு அடுத்த சைட் வந்து வடக்கும் கிழக்கும் ரெண்டுமே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஈசானிய வழியாக வந்து ஒரு பில்டிங் கட்டிக்கலாம், பிரச்சனையே கிடையாது. இதில் என்ன ஒரு இதுன்னா இந்த சைடு அவங்க வீடு வேறு ஒருத்தவங்க வீடு வந்துடும், இந்த சைடில் வேறு ஒருத்தவங்க வீடு வந்துடும், இந்த பகுதியில் வந்து வேறு ஒருத்தவங்க வீடு வந்துடும். ஆனால் ரோட்டில் வந்து இந்த சைடு தாங்க மகாலட்சுமி வந்து இந்த சைடு வெளியே போகுதுன்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமியோட என்ட்ரி வந்து ஈசானிய வழியாகவும் குபேர மூலிய வழியாக. அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா இதையே வந்து அதிகமாக டோர் ஜன்னல் வென்டிலேஷன் வச்சுட்டு இந்த இடத்த க்ளோஸ் பண்ணுன்னு சொல்கிறாங்க. புரிஞ்சுதுங்களா? அதனால் வந்து இது ஏ கிரேட் மனை. இதெல்லாம் வந்து ஏ கிரேட் மனை. வடக்கு கிழக்கு பார்த்த மனை வந்து இந்த சைடில் அவங்க இன்னொருத்தவங்க வீடு கட்டினாலும், இந்த சைடில் இன்னொருத்தவங்க வீடு கட்டினாலும், இங்கே வீடு கட்டினாலும் இந்த இடத்துல வந்து ஈசானிய வழியாக எந்த சூழ்நிலையும் அடப்படாது. புரிஞ்சுதுங்களா? அதனால் வந்து இது ரெண்டு ஏ கிரேட் மனை. வடகிழக்கு மனை வந்து வடக்குலையும் கிழக்குலையும் ரோடு இருந்தால் A+, இது ரெண்டு ஏ கிரேட். புரிஞ்சுதுங்களா? இதில் வந்து இந்த சைடு அடைச்சாலும் இந்த சைடில் வந்து நம்ம வந்து பக்காவாக பிளான் போட்டு நம்ம வந்து வாஸ்து ரீதியாக ஈஸியாக செட் ஆகும். வடக்கு கிழக்கு வடகிழக்கில் வந்து நீங்கள் பிளான் போடுறது வந்து எல்லாமே வந்து அந்த பஞ்சபூதங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த வீடுகளுடைய ரூம்ஸ் வந்து அழகாக செட் ஆகும். அதனால தான் வந்து இந்த வடக்கு பார்த்து கிழக்க பார்த்து வடகிழக்கை பார்த்து வர லேஅவுட்டு இந்த 3 கிரேட் மனை நான் இப்போ சொன்ன பார்த்தீங்களா, வடக்கு கிழக்கு வடகிழக்கு இந்த 3 சைட்டுமே வந்து லேஅவுட் போட்டதுமே அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 70 சைட்டு இருக்குதுன்னா கிட்டத்தட்ட ஒரு 35லேருந்து 40 சைட்டு வந்து வடக்கு கிழக்கு இதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். வடகிழக்கு இப்படி தான் இருக்கும். அது வந்து ஈஸியாக ஓடிடும், பாதி பகுதி வந்து ஓடிடும், ஈஸியாக சேல் ஆயிரும் அவங்களுக்கு. மீதியை வந்து தான் அவங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு கம்மி பண்ணி கொடுப்பாங்க. புரிஞ்சுதுங்களா? இது சயின்ஸ் ரீதியாக வாஸ்து ரீதியாக இங்கே நம்ம வீடு கட்டும்போது பார்த்திங்கன்னா சன்லைட்டு வந்து வரும். சமைக்கும்போது சன்லைட் வர்றதுனாலே ஏர் வென்டிலேஷன் இதெல்லாம் இருக்கிறதுனால வடக்கு கிழக்கு பார்த்த மனை வந்து ரொம்ப நல்லது. கிழக்கு பார்த்த மனை பொதுவாக நல்லது வடக்கை விட. ஏன்னா சூரியன் இங்கே உதிக்குது, இந்த இடத்துல வந்து ஈசானியத்தில் டோர் வச்சுட்டு இந்த இடத்துல லைட்டிங் வச்சும்போது இதை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் இருக்கும். இதுவும் கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த இடத்துல என்ன, இந்த இடத்துல வந்து பில்டிங் வந்துடும், இந்த இடத்துல சன்லைட் வந்து கம்மியாக வரும். நம்ம காம்பவுண்ட் கட்டி அதன் ரீதியாக இங்கே வந்து டைரெக்டாக சன்லைட் வரும். இது ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் அதுக்கு ஈக்குவலாகவே இருக்கும். வடக்கு பார்த்த மனை எனக்கெல்லாம் வந்து வடக்கு பார்த்த மனை தான் ராசி. ஆஃபீஸ்லேருந்து வீடு வரைக்கும் எல்லாமே வந்து எனக்கு வடக்கு பார்த்து தான். அதனால் எனக்கு வடக்கு பார்த்து ராசி இருந்தாலும் இது வந்து ஓரளவுக்கு கரெக்டாக இருக்கும். பூதகணங்கள்லாம் கரெக்டாக செட் ஆகும் உங்களுக்கு. பஞ்சபூத கணங்கள்லாம் ரூம்ஸ் அழகாக செட் ஆகும். அதனால் வடக்கு கிழக்கு வடகிழக்கு எப்பவுமே கொஞ்சம் கிராக்கி அதிகமாக இருக்கும். ஈஸியாக ஒரு மனை லேஅவுட் பிரித்தாங்கன்னா போயிடும். அதுக்கு அடுத்தபடியாக நீங்கள் பார்க்குறது மேற்கு பார்த்த மனை. இது பி கிரேடுன்னு நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை என்ன சார் இதுன்னா, நீங்கள் வந்து இது வந்து சைட்டுன்னு வச்சுக்கோங்க. இது பில்டிங், இந்த ரெட் கலர். இந்த இடத்துல அதிகமாக ஓப்பன் விட்டு இங்கே சுற்றி காம்பவுண்டு போட்டு இந்த குவாடரண்ட்டை கரெக்டாக டேலி பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ஓப்பன் விட்டு அதுக்கு தகுந்த மாதிரி என்ட்ரி வச்சு நீங்கள் இந்த பில்டிங்கை கட்டணும், ரூம்ஸ் அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும். பொதுவாக வந்து வடகிழக்கில் வந்து ஹால் இங்கே வந்துச்சுன்னா இங்கே தான் வந்து மேற்கு பகுதியில் தான் ஹால் வரும். புரியுதுங்களா? குபேர மூலையில் பெட்ரூம் வரும், இதெல்லாம் கரெக்டாக வரும். இந்த இடத்துல பெட்ரூம் வந்து குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ ஒதுக்கக்கூடிய சூழ்நிலை வரும். இன்னொன்று, இங்கே லைட்டிங் வந்து இங்கேயும் அடப்பட்டுரும். இங்கேயும் வந்து இந்த பக்கம் வேற ஒருத்தங்க வீடு கட்டினாங்கன்னா இந்த சைடில் வந்து லைட்டிங்கை வந்து டோட்டலாக வராது, இங்கேயும் வராது. இருந்தாலும் நம்ம வந்து லைட்டிங் வராதுன்னா சைட்டில் இருந்து நம்ம உள்ளே ஒதுக்கும் போது இந்த வழியாக வந்து சன்லைட் ஏர் சர்க்குலேஷன்லாம் வரும். நான் என்ன சொல்கிறேன்னா, வடக்குலையும் கிழக்குலையும் ரோடுல இருந்து பார்க்கறதுக்கும் ஒரு சைட்டாக நீங்கள் பார்க்கறதுக்கும் ஒரு வித்தியாசம் வரும், அவ்வளோதான். மேற்கு பார்த்த மனையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு வந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். பார்த்தீங்கன்னா கும்ப லக்கணம் மகர லக்கணத்துக்காரவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் மேற்கு பார்த்த மாதிரி மிகப்பெரிய அது வந்து அவங்க ஜாதக ரீதியாக வந்து சனி சுபத்துவம் ஆயிட்டாருன்னு வச்சுக்கலாம். நாலாவது நல்ல நிலையில் இருந்தாருன்னா அவங்களுக்குலாம் மேற்கு பார்த்த மனை வந்து மிகப்பெரிய யோகத்தை செய்யும். ஜாதகத்துக்கும் நவகிரகத்துக்கும் கண்டிப்பாக ஜாதகத்துக்கும் மனைக்கும் கண்டிப்பாக வந்து சம்பந்தம் உண்டு. நாலாம் அதிபதி வந்து வலுத்திருந்தால் தான் வந்து ஓரளவு வந்து வீடு மனை தோட்டம் காடெல்லாம் வந்து நல்லாயிருக்கும். அது சம்மந்தமான வீடியோ வந்து ஃப்யூச்சரில் நான் உங்களுக்கு போடுறேன். இப்போ நம்ம வாஸ்து சப்ஜெக்ட் பார்க்கலாம், புரிஞ்சுதுங்களா? தரத்தை வச்சு பேசும்போது இதில் வந்து இருக்கிற மைனஸ் இதில் தான் எஃபெக்ட் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சைடில் ஃப்யூச்சரில் பில்டிங் கட்டும்போது நம்ம வந்து இந்த சைடில் டோர் வச்சு இதை பேஸ் பண்ணி கரெக்டாக வந்து அந்த குவாடரண்ட் கரெக்டாக இந்த பக்கம்லாம் டோர் போட்டோம்னா பிரச்சனையாயிரும். இந்த குவாடரண்ட்டுக்குள்ளார நம்ம வந்து பில்டிங் கட்டி அது பிளான் செட் பண்ணோம்னா இதுலேயும் நல்லா இருக்கிறோம். நீங்கள் வந்து திசை வந்து மாறினாலும் நார்த் கரெக்டாக இருந்து பிளான் நீங்கள் செட் பண்ணிங்கன்னா அதில் இருக்கிறது ஒரு ப்ளஸ்ஸாக இருந்தாலும் இதுலேயும் வந்து எத்தனையோ பேர் வந்து எல்லாருமே வந்து கிழக்கு வடக்கு வாங்கிட முடியாதுல்ல. மேற்கு பார்த்துலையும் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் சக்ஸஸ் பண்ணவங்களும் இருக்கிறாங்க. வாஸ்து ரீதியாக சயின்ஸ் ரீதியாக வந்து மார்க்கெட் வேல்யூக்காக ஒரு சில விஷயங்களில் வந்து கொஞ்சம் ரேட் வந்து வேரியாக செய்ய தானே செய்யும். அதன் பிரகாரம் இது மேற்கு பார்த்த மனை அதுக்கு எப்படி அமைக்கணுன்றது சொல்லிட்டேன் நான். ஏன் அதனுடைய ரேட்டு கம்மியாகுது அப்படின்றதையும் சொல்லிட்டேன். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்த மனை, இதுவும் மேற்கு பார்த்த கேட்டகரியில் தான் இருக்கும். கிட்டத்தட்ட தெற்கு பார்த்த மனையில் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஹால் இங்கே வந்துடணும். இந்த மனையில் என்ன பெரிய மைனஸ்னு வச்சிங்கன்னா டோர் என்ட்ரி இங்கே கொடுத்துட்டு வாயு மூலையில் தான் அது மேக்ஸிமம் வந்து தெற்கு பார்த்த சைட்டுக்கு வந்து வாயு மூலையில் தான் வந்து கிச்சன் வச்சாக வேண்டிய சூழ்நிலை வரும். இல்லைன்னா சைட்டு கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா கிச்சன் ஒட்டியே வந்து ஹால் வரும். அதை மாதிரி ஒரு சில மைனஸ்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்த குவாடரண்டை தாண்டி இந்த பக்கம் வந்துட்டால் இன்னும் பிரச்சனை ஆயிரும். ஏன்னா இது உச்சப்பகுதி, இது நீச்சப்பகுதி, இது உச்சப்பகுதி, இது நீச்சப்பகுதி. ஆனாலும் டோர் என்ட்ரி வந்து மேக்ஸிமம் வந்து இங்கே தான் ஹால் வரும் மேக்ஸிமம். அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கிறதுனாலையும் இந்த இடத்துல ஈசானியத்தில் வந்து ஃப்யூச்சரில் பில்டிங் வரும்போது உங்களுக்கு ஏர் சர்க்குலேஷன்றது தெற்கு பார்த்து இருக்கிற இடத்துல தான் வந்து அதிகமாக வரும். சைட்டு ரீதியாக இங்கே லைட்டிங் இருக்கும், வாஸ்து ரீதியாக உங்களுக்கு செட் பண்ணாலும் தர ரீதியாக நான் வந்து தெற்கு பார்த்த மனையை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரிங்களா? இப்போ 4 மனை பார்த்துட்டோம். அடுத்து நம்ம கார்னர் மனை பார்க்கலாம். பார்த்திங்கன்னா இது வடக்குலேயும் இருக்கும், மேற்குலேயும் இருக்கும். வடகிழக்கு வடமேற்கு மனை. இது எப்படின்னாங்க, நீங்கள் வந்து ஓரளவு பாசிபிள்னு சொல்லவும் முடியாது, இதுவும் சொல்ல முடியாது, நெகட்டிவ்னு சொல்ல முடியாது. ஒரு பாசிட்டிவ் ஒரு மைனஸ் மாதிரி. ஏன்னு கேட்டிங்கன்னா வடக்கு இங்கே வந்து ஏர் சர்க்குலேஷன் இருக்குது, இங்கே ஏர் சர்க்குலேஷன் வந்து அதிகமாக இருக்கும். புரிஞ்சுதுங்களா? இந்த ரெண்டு மனை கிழக்கையும் தெற்கையும் அடைச்சதுனால. ஆனால் இந்த மனையில் என்னென்னா உங்களுக்கு வந்து இந்த குவாடரண்ட்டுக்குள்ளார டோர் என்ட்ரி வச்சுக்கிட்டு நம்ம வந்து இந்த சைடில் வந்து பெட்ரூம் போட்டு இந்த இடத்துல நீங்கள் அக்னி மூலை வச்சுட்டு உங்களுக்கு வந்து பக்காவாக நீங்கள் பிளான் போட்டுக்கலாம், பிரச்சனை கிடையாது. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் அந்த பிரச்சனை கிடையாது.
புரிஞ்சுதுங்களா? அதனால் வந்து இந்த இடத்துல டோர் வச்சு இது என்ன, இந்த சைடில் வந்து வென்டிலேஷன் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி இந்த சைட் வந்து ஓகே. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்குறது குபேர மூல சைட், தென்மேற்கு மனை. தென்மேற்கு மனையில் பார்த்தீங்கன்னா எங்கே அதிக வென்டிலேஷன் இருக்கக்கூடாதோ அந்த சைடில் இங்கே ரோடு இருக்கும். இதில் வந்து என்னென்னா 90% நீங்கள் இங்கே தான் வந்து ஹால் போட்டாகணும். இங்கே வந்து கிச்சனு, ஏன்னா கிச்சனுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அக்னி மூலை தானுங்க, ரெண்டாவது ப்ரிஃபரன்ஸ் தான் வாயு மூலை. அதனால் வந்து இங்கே மேக்ஸிமம் வந்து இங்கே தான் வந்து வீட்டுடைய ஹால் இருக்கும். இங்கே வந்து குழந்தைங்களோட பெரியவங்களுடைய பெட்ரூமும் அது மாதிரி வச்சுக்கலாம், ரீடிங் ரூம் வச்சுக்கலாம். இந்த இடத்துல வந்து கிச்சன் வச்சுட்டு இந்த இடத்துல குபேர மூலையில் பெட்ரூம் வச்சு நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா ஓகே. இது வந்து தென்மேற்கு மனை. இதுதான் அக்னி தென்கிழக்கு மனை, அக்னி மனை. இதில் என்ன ஒரு இதுன்னா, இந்த சைட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு தென்கிழக்கு அக்னி மனையில் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக பெண் குழந்தைகள் பிறக்குங்க. வடகிழக்கில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஜாதக ரீதியாக வந்து ஓரளவு முன்ன பின்ன இருந்து யோகம் இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஆண் குழந்தை, ஏன்னா ஆண் மூளை இல்லைங்களா, ஆண் மூளை வாரியாக அந்த கார்னர் வந்து ஆண் பகுதி. அதனால் அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு அவங்க ஜாதக ரீதியாக 5ஆம் இடம் அடி வாங்கியிருந்தால் ஈசானியத்தில் இருக்கிற சைட்டில் இருக்கிறவங்களுக்கு பெண் குழந்தை தான் பிறக்கும். ஏவரேஜாக எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 100% வந்து ஈசானியத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து 100க்கு 80% ஃபஸ்ட்டு ஆண் குழந்தைக்கு பிறகு, 20% பெண் குழந்தைக்கு பிறக்கும். ஆனால் இந்த சைட்டில் என்னன்னாங்க, 100க்கு 70% பெண் குழந்தைகள் பிறக்கும், 30% தான் ஆண் குழந்தைகள் பிறக்கும். அது வந்து அவங்க ஜாதகத்தில் வந்து 30% ஆண் குழந்தை பிறந்த இடத்துல பிறக்கிறவங்களுக்கு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம் குரு பார்வையோ குருவோ இருப்பார். 5ஆம் இடம் அடி வாங்காமல் இருந்தால் மட்டும்தான் ஃபஸ்ட்டு வந்து ஆண் குழந்தை பிறக்கும். இல்லைன்னா எதிர்பாராத இந்த சைட்டில் இருக்கிறவங்களுக்கு மேக்ஸிமம் வந்து 5ஆம் இடம் அடி வாங்கியிருக்காங்க. எங்கள் ஏரியாவில் இருக்கிற ஒருத்தருக்கு ஃபஸ்ட்டு 2 பெண் குழந்தை பிறந்தது. ஃபஸ்ட்டு ஒரு பெண் குழந்தை பிறந்தது ஃபஸ்ட்டு அவர் அந்த வீட்டுக்கு வரும்போது. மறுபடியும் இன்னொரு பெண் குழந்தை பிறந்தது. அப்புறமா வேண்டான்னு யூஸ் நினச்சாங்க. அப்புறம் மறுபடியும் வந்து இன்னொரு பெண் குழந்தை தான் பிறந்தது. ஏன்னா இந்த இடத்துல வந்து பெண்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அதனால் எனக்கு தெரிஞ்சு 3 பேர் இருக்காங்க. அதில் ஒருத்தருக்கு ஒரே பொண்ணு, அவர் யோசிச்சுட்டு இருக்கிறாரு அடுத்தது என்ன பண்ணலாம், இல்லை இடத்த மாற்றிக்கலாமான்னு. இன்னொருத்தருக்கு வந்து 2 பொண்ணு, இன்னொருத்தருக்கு 3 பொண்ணு. 3 பேருமே வந்து தென்கிழக்கு மனையில் இருக்கிறவங்க. இது மாதிரி ரோடு இருக்கும். இதை மாதிரி இருக்கிற இடத்துல வந்து அவங்களுக்கு பெண் குழந்தைகள் அதிகமாக போகும். பொண்ணு வந்து முக்கியம்தான். பெண்கள் இல்லாமல் இன்றைக்கி இந்த உலகமே இல்லைங்க. என்னடா இப்படி பாகுபாடாக பேசுகிறாருன்னு நினச்சிக்காதீங்க. நான் சயின்ஸை வந்து விவரிக்கிறேன், அவ்வளோதான். ஏன்னா உலகத்தில் வந்து பெண்கள் தான் எல்லாத்துக்கும். ஏன்னா மனையிலேயே ஆண் பாகம் பெண் பாகம்னு சொல்லி சரிசமமாக பிரித்து கொடுத்துருக்குறாங்க கடவுள். நான் வந்து சயின்ஸை தான் விவரிக்கிறேன். நீங்கள் இது ப்ராக்டிக்கலாக வந்து நிறைய சைட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் உடனே கமெண்ட் பாக்ஸில் போடக்கூடாது, என்ன நீ பேசுகிற, எனக்கு தெரிஞ்சு 2-3 பேருக்கு அப்படி தான் இருக்குது அப்படின்னு. நான் சொல்கிறது 100ல் மெஜாரிட்டி 70 to 80% வந்து பெண் குழந்தைகள் அதிகமாக பிறக்கக்கூடிய இது. பெண்களுடைய ஆதிக்கம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் தென்கிழக்கு மனைன்னா, புரிஞ்சுதுங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா, இந்த பக்கம் நீங்கள் வந்து ஈசானியத்தில் டோர் வச்சுக்கிட்டு இந்த இடத்துல வச்சுக்கலாம். ஏன்னா கிழக்குல வந்து ஏர் வென்டிலேஷனும் இருக்கும், அதே மாதிரி தெற்குலேயும் உங்களுக்கு ஏர் வென்டிலேஷன் இருக்கும். அதுதான் வந்து இந்த சைட்டுடைய மைனஸ் ப்ளஸ் ரெண்டுமே. கிட்டத்தட்ட எல்லா மனையும் நம்ம பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன், புரியுதுங்களா? அதனால் வந்து சயின்ஸு தானுங்க எல்லாமே. இன்றைக்கி வந்து எந்த ஒரு இதிகாசம், எந்த நீங்கள் வேர்ல்டு வைடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சாஸ்திர சம்பிரதாயங்கள் மாதிரி கொஞ்சம் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுற சம்பிரதாயம் நீங்கள் எனக்கு தெரிஞ்சு பெருசாக இல்லை. நான் படிக்கிறேனோ இல்லையா, அஸ்ட்ராலஜி வாஸ்துவில் நான் ஓரளவு ரீட் அவுட் பண்ணி ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது நம்ம கண்ணு முன்னாடி நம்ம முன்னோர்கள் வந்து நமக்கு வந்து எல்லாத்தையுமே வந்து அழகாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி ப்ரீஃபாக வந்து சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. மோரலாக கூட சொல்லலை, ப்ரீஃபாக வந்து நம்ம சாஸ்திரம் சொல்லியிருக்கிறாங்க. அது நம்ம ஃபீல்டில் அப்ளை பண்ணும்போது அது வந்து 100% கரெக்டாக வருது. நம்ம வந்து வாஸ்து இல்லைன்னு இன்றைக்கி வந்து நெகட்டிவாக இருக்கிற பில்டிங்லாம் பாருங்களேன், அதில் ஏதோ ஒரு குறை இருக்கும், வீட்டில் அந்த ஓனர் நல்லா இருக்க மாட்டார், அது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி தான் மனையின் அமைப்பு. இதெல்லாம் வந்து சயின்ஸ் ரீதியாக தான் மனையின் தரம் வந்து நான் நிர்ணயிச்சுக்கிறேங்க. எல்லா மனைக்கும் வந்து 2 ஆண் பகுதி 2 பெண் பகுதி தான். அதில் வந்து பஞ்சபூதங்களுடைய தாக்கங்கள் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குதுன்றதை பார்த்துட்டு அதை தர நிர்ணயம் வந்து இருக்குது. அது வந்து வாஸ்துன்றது சயின்ஸு அறிவியல் ரீதியாக தான் வந்து இந்த மனைகளுடைய தரத்தை வந்து எல்லாரும் பிரித்து காமிக்கிறாங்களே தவிர மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. மனை வந்து மேற்கு தெற்கு பார்த்து இருந்தாலும் நீங்கள் பில்டிங் வந்து வாஸ்து ரீதியாக பக்காவாக நீங்கள் செட் பண்ணும்போது உங்களுக்கு 95% உங்களுக்கு வந்து எல்லாமே பக்காவாக கிடைக்குங்க. அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா மேற்க பார்த்து தெற்கு பார்த்து இருந்து பல கோடிக்கு அதிபதியானவங்களாம் நிறைய பேர் நான் பார்த்துருக்குறேன். புரிஞ்சுதுங்களா? எல்லாம் நம்மளுடைய கர்மாவை பொறுத்தது. நம்மளுடைய லக்னம் லக்னாதிபதியோட தரத்தை பொறுத்து நம்ம வாழ்க்கையோட தரம் வந்து இருக்கும். நமக்கு நடக்கிற கால நேரம் வந்து நமக்கு அதை சப்போர்ட் பண்ணும், அவ்வளோதானே தவிர இது ஒரு சயின்ஸ் ரீதியாக தான் இந்த மனைகளுடைய தரத்தை வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல ஒரு வீடியோவில் மறுபடியும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.